சூதாட்டத்துக்காக தன்னுடைய மனைவியவே பணைய வச்சு விளையாடி இருக்கிறாரு ஒரு கணவர். தன்னை அடிச்சு துன்புறுத்தினது மட்டும் இல்லாம பாலியல் வன்கொடுமையில ஈடுபடுத்தின கணவர் மேலையும் கணவரோட நண்பர்கள் மேலையும் தகுந்த நடவடிக்கை எடுத்து கைது பண்ணணும்னு பாதிக்கப்பட்ட பெண் காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்கிறாங்க. என்ன நடந்தது விரிவா பார்க்கலாம். உத்தரப்பிரதேச மாநிலம் ராம்பூரில் உள்ள ஷகபாத் காவல் நிலைய பகுதியைச் சேர்ந்த பாதிக்கப்பட்ட பெண் ஒருவர் காவல் நிலையத்திற்கு சென்று போலீசாரிடம் புகார் ஒன்றை அளித்திருக்கிறார். அந்த புகாரை பெற்றுக்கொண்ட போலீசார் அதனை படித்து பார்த்து அதிர்ச்சி அடைந்துள்ளனர். அதில் சூதாட்டத்திற்கு அடிமையான தன்னுடைய கணவர் நண்பர்களுடன் சேர்ந்து சூதாட்டம் ஆடும்போது தன்னை பணயம் வைத்து பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தியதாக குறிப்பிட்டிருந்திருக்கிறார். இதனை அறிந்து அதிர்ந்து போன காவல்துறையினர் புகாரை உடனடியாக பெற்றுக்கொண்டு பாதிக்கப்பட்ட பெண்ணின் கணவர் மீது வழக்கு பதிவு செய்து அவரை தேடி வருகின்றனர். இதற்கிடையே சம்பந்தப்பட்ட பெண்ணிடம் விசாரணை செய்ததில் மேலும் பல அதிர்ச்சி தகவல்கள் போலீசாருக்கு கிடைத்திருக்கிறது. பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு 2013ஆம் ஆண்டில் இரு வீட்டார் சம்மதத்துடன் பெரியோர் முன்னிலையில் திருமணம் நடைபெற்றிருக்கிறது. இவர்களின் திருமணத்திற்கு சாட்சியாக தற்போது இந்த தம்பதிக்கு 3 குழந்தைகள் உள்ளனர். இந்த நிலையில் திருமணமான சில ஆண்டுகள் இருவரும் சந்தோஷமாக இல்ல வாழ்க்கையை வாழ்ந்து வந்துள்ளனர். ஆனால் வருடங்கள் செல்ல செல்ல பாதிக்கப்பட்ட பெண்ணின் கணவர் சூதாட்டத்திற்கு அடிமையாகி இருக்கிறார். அதனால் வேலைக்கு சென்று சம்பாதிக்கும் மொத்த பணத்தையும் சூதாட்டத்திலேயே போட்டு பணத்தை இழந்திருக்கிறார். இதன் காரணமாக போதிய பணம் இன்றி 3 குழந்தைகளை வைத்துக் கொண்டு குடும்பம் நடத்த சிரமப்பட்டிருக்கிறார் அந்த பாதிக்கப்பட்ட பெண்.
இருந்த போதிலும் இன்று தனது கணவர் திருந்தி விடுவார், நாளை திருந்தி விடுவார் என்று நம்பிக்கை வைத்து எதிர்பார்த்து காத்திருந்த அந்த பெண்ணுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. சூதாட்டத்தில் அவர் சம்பாதிக்கும் பணத்தை மட்டும் இழந்து வந்த அவர் ஒரு கட்டத்தில் அவரது மனைவி வரதட்சணையாக கொண்டு வந்த 7 ஏக்கர் நிலம் மற்றும் அவர் அணிந்து வந்த நகைகள் அனைத்தையும் சூதாட்டத்தில் இழந்திருக்கிறார். இதனால் தன்னுடைய வாழ்க்கையே கேள்விக்குறியாகிவிடுமோ என்ற அச்சத்தில் கணவர் குறித்தும் அவரின் நடவடிக்கைகள் குறித்தும் பெண்ணின் வீட்டாரிடம் சொல்லி அழுது புலம்பியிருக்கிறார். பெண்ணின் வீட்டாரும் நாங்கள் அவருக்கு அறிவுரை கூறுகிறோம், எல்லாம் சரியாகிவிடும் என்று கூறி ஆறுதல் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் வரதட்சணை வேண்டும் என்று கேட்டு பெண்ணின் கணவரும் மாமனாரும் சேர்ந்து அவரை சித்திரவதை செய்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் சம்பவத்தன்று வழக்கம் போல் பெண்ணின் கணவர் அவரது நண்பர்களோடு சேர்ந்து சூதாட்டத்தில் ஈடுபட்டிருந்த போது கையில் பணம் இல்லாததால் மனைவி என்று கூட பார்க்காமல் பாதிக்கப்பட்ட பெண்ணையே பணயமாக வைத்து நண்பர்கள் பாலியல் வன்கொடுமை செய்ய அனுமதி அளித்திருக்கிறார். மேலும் பல முறை அந்த பெண்ணுக்கு குடிக்க தண்ணீர் கூட கொடுக்காமல் அவரது நண்பர்கள் இருக்கும் போதே கடுமையாக தாக்கியிருக்கிறார். இதனால் பயந்து போன அந்த பெண் வீட்டில் கணவர் இல்லாத நேரத்தில் குழந்தைகளை அழைத்து கொண்டு அவரது பெற்றோர் வீட்டிற்கு கிளம்பி சென்றிருக்கிறார். வெளியில் சென்ற பெண்ணின் கணவர் வீடு திரும்பிய பிறகு வீட்டில் மனைவி இல்லாததைக் கண்டு கோபம் அடைந்து எப்படியும் அவரின் பெற்றோர் வீட்டிற்கு தான் சென்றிருப்பார் என்பதை அறிந்து கொண்டு நண்பர்களோடு சேர்ந்து மனைவியின் வீட்டிற்கு சென்றிருக்கிறார்.
செப்டம்பர் 4ஆம் தேதி மனைவியின் வீட்டிற்கு சென்ற அவர் பெண்ணின் கையை உடைத்து நண்பர்களோடு சேர்ந்து அவரை தாக்கி அவரின் ஆடைகளை கிழித்து பின்பு அங்கிருந்து அவரது வீட்டிற்கு அழைத்து செல்ல முயற்சி செய்திருக்கிறார். இதற்கிடையே பெண்ணின் அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் அங்கு ஒரு கும்பலே சேர்ந்து பெண்ணை தாக்குவதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து அந்த கும்பலை தாக்க முற்பட்டுள்ளனர். ஊர் மக்கள் ஒன்று கூடியதும் பொதுமக்களிடம் வசமாக மாட்டிக்கொண்டதை உணர்ந்த பெண்ணின் கணவரும் அவரது நண்பர்களும் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். தற்போது தலைமறைவாக இருக்கும் பெண்ணின் கணவரையும் அவரது நண்பர்களையும் கண்டுபிடித்து அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே பாதிக்கப்பட்ட பெண்ணின் கோரிக்கையாக உள்ளது. மேலும் அவர்கள் தனக்கு செய்த கொடுமைகளை தன்னால் இப்போது வெளியில் சொல்ல முடியாது என்றும், ஆனால் அதை தான் நீதிமன்றத்தில் வெளிப்படுத்துவேன் என்றும் கூறியிருக்கிறார். எனவே இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருவதாகவும், தலைமறைவாக இருக்கும் பெண்ணின் கணவரையும் அவரது நண்பர்களையும் தொடர்ந்து தேடி வருவதாகவும் ராம்பூர் காவல் கண்காணிப்பாளர் வித்யாசாகர் மிஸ்ரா தெரிவித்திருக்கிறார்.
வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தினது மட்டும் இல்லாம சூதாட்டத்துக்காக தன்னுடைய மனைவியே பணைய வச்சு விளையாடி நண்பர்களுக்கு மனைவியை இரையாக்குன சம்பவம் அந்த பகுதியில அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு.